நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கள் கிழமை. வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார் என்கிற வார்த்தைகளை திருத்தூதர் பணிகள் பதிவு செய்து வைத்திருக்கிறது. வாழ்வுக்கு வழியானது எது என்று நாம் கேட்டோம் என்றால் மனமாற்றமே என்பதை இந்த வார்த்தைகள் உணர்த்துகிறது. இந்த மனமாற்றத்தை கடவுள் தான் அழைத்த இஸ்ரேல் மக்களிடத்திலிருந்து மட்டுமல்ல, எல்லா இனத்தவரிடத்திலிருந்தும் கடவுள் எதிர்பார்க்கிறார். இதை நாமும் ஆண்டவருக்கு நிறைவாய் தந்து மனமாற்றத்தோடு வாழ்வுக்கு வழியான ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
இன்று திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. இதோ இந்த கடவுள் இறந்து போன கடவுள் அல்ல, இறந்தும் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் நம்மோடு வாசம் செய்கிற உயிருள்ள ஆண்டவர். இந்த இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுகிற எல்லோருமே உயிரோடு வாழ்வார்கள். இதை உணர்ந்து ஆண்டவரை பாடி துதிப்போம்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகிறேன் என்கிற இந்த வார்த்தைகள் திருப்பாடல் ஆசிரியருடைய அந்த சிந்தனையிலிருந்து எழுந்த கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது என் நெஞ்சம், இந்த வார்த்தைகளோடு கூட நாமும் பயணிக்கவே அழைக்கப்படுகிறோம். இந்த தாகமே கடவுளோடு நம்மை இணைத்து வழிநடத்துகிறது. அவர்களே கடவுள் முன் நிற்கப் போகிற ஆசீர்வாதத்திற்குரிய பிள்ளைகள். இதற்காக நாமும் நன்றி கூறி மன்றாடுவோம்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும், அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்கிற ஆசீர்வாதமான வார்த்தைகளை நாம் தியானிக்கிற போது கடவுள் தாமே நம்மை உண்மையை நோக்கி ஒளியில் வழிநடத்துகிறார். நீங்கள் அவ்வாறு நடத்தப்பட்ட பிள்ளைகளாக, உண்மை நெறியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஆகவே கடவுளை போற்றி ஆர்ப்பரிப்போம்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
நான் கடவுளின் பீடம் செல்வேன், என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன் என்கிற வார்த்தைகள் எல்லோரும் கடவுளிடத்திலே சென்றடைய வேண்டும் என்றுதான் நாம் ஆவல் கொண்டிருக்கிறோம். அதற்காகவே அவரோடு இணைந்திருக்கிறோம். யோவான் செய்தி பதினைந்து நான்கு சொல்வது போல, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள் என்கிற வார்த்தைக்கேற்ப இணைந்திருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் இதயத்திலிருந்து உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து பாடி ஆர்ப்பரித்து நீரே எங்கள் ஆண்டவர் என்பதை அறிக்கை செய்கிறோம். என்னாலும் நாங்கள் உமது திருமுன் நிற்கிற பாக்கியத்தை பெற கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.